சாருடைய NKV system is a tool to bridge the doubt between the வாக்கிய பஞ்சாங்கம் அண்ட் திருக்கணித பஞ்சாங்கம். இன்றைய தேதியில் சனி மீனத்துக்கு போய்விட்டாரா? திருக்கணிதத்துல ஆமான்றாங்க, வாக்கியத்துல இல்லைங்கிறாங்க. திருக்கணிதம் கரெக்டா வாக்கியம் கரெக்டானா பட்டிமன்றம் தான் வைக்கணும். ஆனால் நம்ம வசந்தன் சார் தான் என்கிட்ட சொன்னாரு, அந்த மனிதருடைய ஜாதகத்துல எஃபெக்ட் ஆயிடுச்சா எஃபெக்ட் ஆகலையா அது மட்டும் பார்த்து. எப்படி சார் பார்க்கறது?
ஐயாவோட 71வது பிறந்த நாள் விழா.
அவர் வந்து எராட்டிக் ஜீனியஸ். அந்த மாதிரி ஒரு ஜீனியஸ் என் லைஃப்லேயே நான் பார்த்தது இல்லை.
வசந்தன் இடத்துக்கு இன்னொருத்தர் வரவே முடியல இன்னி வரைக்கும்.
ஜோதிட துறையில் தன்னுடைய பெயரை பொன் எழுத்துக்களாக பதித்தவர் Nellai Vasanthan sir.
சாதாரண மனிதனுக்கும் சாதாரண பாமரனுக்கும் இந்த ஜோதிடம் உள்ள போய் ரீச் ஆயிருக்குன்னா நெல்லை ஐயா.
Justice teekaa raman sir அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். மேடம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியை பற்றி சொல்லி 10 நிமிஷம் பேசணும்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த காலை வரை திட்டத்துக்குள்ள நம்ம NKV ஐயாவை பற்றிய சில வார்த்தைகள், அவரிடம் எனக்கு ஏற்பட்ட சில அனுபவங்கள், இந்த NKV சிஸ்டத்தை பற்றி எனக்கு புரிஞ்சதை நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். நான் என்னுடைய உத்தியோகத்தின் காரணமாக நான் உங்களை மாதிரி முழு நேர ஜோதிடர் அல்ல. ஜோதிடம் என்பது எனக்கு பொழுதுபோக்கு தான். Astrology எனக்கு ஒரு ஹாபி. நான் ஒரு 38 வருடங்களாக இதை நான் பார்த்துட்டு வரேன். பல விதமான எதிர்கால கால நிர்ணயம் என்கின்ற அந்த விஷயத்துல நான் என்ன தேடுதலில் இருந்திருக்கிறேன். சாருடைய சிஸ்டத்துல நான் பார்த்ததுல சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, சில சமயங்களில் எனக்கே ஒரு கேள்வி எழும். இன்றைய தேதியில் குரு கடகம் வந்து விட்டாரா இல்லையா? திருக்கணிதத்துல இல்லைன்றாங்க, வாக்கியத்துல வந்துட்டாருன்றாங்க. இன்றைய தேதியில் சனி மீனத்துக்கு போய்விட்டாரா அப்படின்னா திருக்கணிதத்துல ஆமான்றாங்க, வாக்கியத்துல இல்லைங்கிறாங்க. இப்ப நம்ம ஜாதகத்துல பண்ணும்போது இன்றைய தேதியில் ஒரு குழந்தை பிறந்தால் 2 சாட்டு போட்டிங்கன்னா ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று முட்டிக்கும். நம்ம ஜோசியர்கிட்ட போனோம்னா அவங்கவுங்க அவங்கவுங்க தான் கரெக்டுன்னுவாங்க. திருக்கணிதம் கரெக்டாக வாக்கியம் கரெக்டானா பட்டிமன்றம் தான் வைக்கணும், அது நம்ம வேலை இல்லை. ஸோ இதை நான் நிறைய இடத்துல கேட்டால் அவங்கவுங்க அவங்களுக்கு தான் சொன்னார். ஆனால் நம்ம வசந்தன் சார் தான் என்கிட்ட சொன்னார், பர்டிகுலர் நேட்டிவ் ஜாதகம், அந்த மனிதருடைய ஜாதகத்தில் எஃபெக்ட் ஆயிடுச்சா எஃபெக்ட் ஆகலையா அது மட்டும் பார்த்து. எப்படி சார் பார்க்கறது? சனி மீனத்துக்கு போயிட்டாரா இல்லையா? செவ்வாயை எடுத்துக்கங்க. செவ்வாயுடைய பார்வையில் செவ்வாய் சனி காம்பினேஷன் வந்தால் இந்த மாதிரி நேம்லாம் வரும். அப்போது அந்த சார்ட்டில் அந்த நேம் வந்திருக்கான்னு பாருங்கள். வந்துச்சுன்னா அவனுக்கு எஃபெக்ட் ஆயிடுச்சு, இல்லைன்னா எஃபெக்ட் ஆகலை, அவ்வளோதான். குருவுக்கு எப்படி சார்? அதே தான், சிறப்பு பார்வைகள் கொண்ட கிரகங்கள் 3 தான். அந்த 3 கிரகங்களை மேலே தள்ளி பாருங்க. சில பேருக்கு வந்திருக்கும், சில பேருக்கு வரல. நமக்கு தேவை ரிசல்ட், ஒரு கணிப்பு அப்படின்னு சொல்லி எனக்கு இருந்த வாக்கியத்தை ஃபாலோ பண்ணுமா, திருக்கணித்தை ஃபாலோ பண்ணுமா, இது ஆக்ட் ஆயிடுச்சா இல்லை எஃபெக்ட் ஆயிடுச்சா, ஏழரை சனி வந்துருச்சா, ஏழரை சனியை வந்து அவனுக்கு அஃபெக்ட் ஆயிடுச்சா இல்லை வராமல் குரு எஃபெக்ட் ஆயிடுச்சா அப்படின்ற ஒரு இதுவை NKV சிஸ்டத்துக்கு வந்த பிறகு அதை எப்படி கண்டுபிடிப்பது என்பதற்கு ஒரு நல்ல ஒரு டூல், கருவியாக நான் அதை கருதுகிறேன். இது எனக்கு ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு மேலே இந்த கன்ஃபியூஷனில் இருந்தேன். சாருடைய NKV system is a tool to bridge the doubt between the வாக்கிய பஞ்சாங்கம் அண்ட் திருக்கணித பஞ்சாங்கம். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அவர்களுடைய தனிப்பட்ட விஷயம். இதை தான் எனக்கு பொறுத்த வரைக்கும் NKV சிஸ்டத்தில் ஒரு salient features of NKV system அப்படின்னா நான் இதை ஒரு முக்கியமான இதுவாக கருத்துறேன். ஏன்னா ரெண்டு இடத்துல போனோம்னா ரெண்டு பேரும் ஒரு ஒரு விதமாக சொல்லுவாங்க. கடைசியாக நம்மளே என்ன பண்ணுவோம், சார் எது சார் கடைசியாக வந்து அந்த தேதி எடுத்துக்கலாம் சார்னுவாங்க. அவ்வளோதான் போக வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி சாருடைய விஷயத்தில் நேமாலஜியும் முண்டேன் அஸ்ட்ராலஜியும் நம்ம சொல்லாமல் இருக்க முடியாது. இவங்க NKV சிஸ்டத்தை பற்றி நான் தெரிஞ்சு கொண்ட பின்பு இந்த நேமாலஜி இது வந்து அதை empirical study of this namology எப்படி வந்தது, எந்த காலகட்டத்தில் இது தோன்றியது, எப்படி இது வந்து இவர் காயின் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி சுப்பிரமணியம் எப்படி காயின் பண்ணார், சுரேஷ்குமாரை எப்படி காயின் பண்ணார், வரி வதி வனி வனிதா எப்படி சொன்னார் அப்படின்னு பார்த்தோன்னா எனக்கு தெரிஞ்ச நான் பண்ண ஒரு ஸ்மால் ஆராய்ச்சின்னு வச்சுக்கோங்களேன். 1889 ஒரு உருது புஸ்தகத்தில் இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நட்சத்திரத்தில் இருந்தால் இந்த மாதிரி சத்தத்தை கொடுக்கும் அப்படின்னு வந்திருக்கு. அது அப்படியே வந்து சவுண்டு வந்து ரெசனன்ஸ் ஆஃப் சவுண்டு வந்த உடனே அதுக்கு பின்னிட்டு 55-60 தான் அதை வந்து நேமோட அசோசியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னுடைய empirical study of this namology அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம நெல்லை கே வசந்தன் ஐயா அவர்கள் அந்த காம்பினேஷன் ஆஃப் சவுண்டை அதை பண்படுத்தி அதை பல பேருக்கு பயன்படுத்தி அதை வந்து நமக்கு ஒரு பயனுள்ள கருவியாக கொடுத்துருக்கிறாரு. இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு நான் ஒரு பாராட்டுவதாகவே நான் சொல்கிறேன். ஒரு நேமாலஜி அப்படின்னும் போது யார் நம்மளை வந்து எதிர்கொண்டு வருவார்கள். எனக்கு அவர் ஃப்ளைட்டில் சொன்னதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் நடந்தது. நான் ஃப்ளைட்டில் யாரை சந்திப்பேன் அப்படின்னு அவர் சொன்னது இன்றளவும் நடந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாக தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி லோக்கலைசேஷன், அதாவது அந்த முண்டேன் அஸ்ட்ராலஜியில் இந்த ஊர் இந்த ஊர் இந்த ஊர் அப்படின்னு சொல்கிற அந்த விஷயங்கள் எல்லாம் சாருடைய NKV system மேடமோ நம்ம சின்ன மேடம் அவங்க நடத்துகிற கிளாஸுக்கு போகிறவங்களுக்கு எல்லாம் தெரியும். அதில் வந்து தமிழ்நாட்டை எப்படி வந்து பிரிக்கிறாங்க, இந்தியாவை எப்படி பிரிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இதெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜோதிட துறையில் தனக்கென்று தன்னுடைய பெயரை பொன் எழுத்துக்களாக பதித்தவர் Nellai Vasanthan சார். என்னை பொறுத்த வரைக்கும் he has engraved his name in golden letters in the astrology and modern astrology. நான் வந்திருக்கும் போது தம்பி கூட அந்த கிளாஸ் சினிமா எடுத்திருந்தார், அந்த கந்தாரா படம் படத்தை பற்றி. நான் வந்து சார் வந்து ஜெயா டிவியில் 1997-98, அதாவது இந்த டான்சி கேஸ் நடந்த அந்த காலகட்டங்களில் சார் வந்து பேசினதை நான் அப்போ நோட்ஸ் எடுத்திருக்கிறேன். அந்த 1998 ஜெயா டிவியில் சார் வந்து குலதெய்வம், அந்த குலதெய்வம் எப்படி ஒருத்தருக்கு உதவி பண்ணும், அது வந்து எப்படி குரு ப்ளஸ் சுக்கிரன் அதனால் எப்படி லாக் ஆகும், அது எப்படி உடையும் அப்படிங்கிறத 1998இல், இப்போ இந்த சினிமா 2025 வந்திருக்கு, ஒரு 27 வருடங்களுக்கு முன்பாகவே நம்ம வசந்தன் சார் அவர்கள் ஜெயா டிவியில் அவர் சொல்லியிருக்காரு. நான் நோட்ஸ் எழுதியிருக்கிறேன். சினிமா பார்த்துட்டு பிறகு அந்த நோட்ஸ் எடுத்தையும் பார்த்தேன் நான். அதில் அவர் வந்து நம்ம மேடம் கிளாஸுக்கு போகிற குரு சுக்கிரன் தேவாங்கு அதை பற்றி சொல்லியிருப்பாங்க, எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த படத்தில் கிளைமாக்ஸ் கிட்ட போகும்போது அந்த பர்டிகுலர் செலஸ்டியல் அனிமல் அங்கே வரும், நீங்கள் பார்த்துருக்கலாம். பார்க்காதவங்க போய் பாருங்கள், பார்த்தவங்க நினச்சி பண்ணி பாருங்கள். இந்த விஷயத்தை வந்து சார் வந்து 1998 ஜெயா டிவியில் சொல்லியிருக்காரு. குலதெய்வ விஷயங்கள் எப்படி அந்த 9ஆம் இடம் குரு, அதாவது அந்த காலபுருஷ சத்துவத்தில் 9ஆம் இடம் குரு, அந்த 9க்கு 9 5, இந்த 5 வந்து எப்படி இந்த 5 9ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் எப்படி லாக் பண்ணுது, குரு சுக்கிரன் வரும்போது எப்படி தேவாங்க வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை 1998 ஜெயா டிவியில் அவர் சொல்லியிருக்காரு. நான் என் நோட்ஸில் எழுதியிருக்கிறேன். அந்த படத்தில் அதுவும் வருது. அந்த அனிமலை வந்து சார் வந்து செலஸ்டியல் அனிமல் அப்படின்னு சொல்லியிருப்பார். தெய்வீக சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி இந்த குலதெய்வ வழிபாடு எப்படி, கிராம வழிபாடுகள் எப்படி, சார் சொன்ன மாதிரி டெமிகாடுன்னு சொல்கிறார் அவர், அந்த மாதிரி எல்லை காவல் தெய்வங்கள் எப்படி அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. அப்படின்னும் போது இன்றைய காலகட்டத்தை விட அவர் சார் முன்கூட்டியே ஒரு 28-30 வருஷத்துக்கு முன்னாடியே டீட்டெயிலாக அதை ஒரு ரிசர்ச் பண்ணி அதை எக்ஸ்பிளைன் பண்ணி அதை எடுத்திருக்கிறாரு. இன்றைக்கி அதை நம்ம பார்க்கும்போது சார் வந்து ஹெட் ஆஃப் டைம்ஸ், நம்மளை விட பல வருஷத்துக்கு முன்னாடியே நமக்கு முன்னாடியே ட்ராவல் பண்ணியிருக்காரு. அப்போ எதிர்காலத்தில் ஒரு விஷயம் வருது அப்படிங்கிறத கணிக்கிறது தான் ஜோசியம். அந்த ஒரு விஷயத்தில் அவருடைய அந்த அபாரமான ஒரு தன்மை, அவருக்குன்னு இந்த ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய பெயர், பொன் எழுத்துக்களால் பறிக்கப்பட்ட அந்த பெயர், அவருடைய 71வது பிறந்த நாள் விழா முடிந்து 72 நடக்குது. இந்த நிகழ்ச்சியில் வந்து அவங்க புத்தகம் ஏதோ வெளியிடுவதாக சொன்னாங்க. அதுக்காக மேடம் வர சொல்லியிருந்தாங்க, அதுக்காக தான் வந்தேன். NKV system வந்து ஒரு அற்புதமான சிஸ்டம். ஜோதிடர் உங்களுக்கு ரொம்ப, நான் வந்து ஹாபியாக பொழுதுபோக்காக ஒரு சந்தோஷத்துக்காக பார்க்குறேன். என்னுடைய கண்ணோட்டத்தில் இவ்வளோ தெரியும் போது ப்ரொஃபஷ்னலாக பார்க்குற உங்களுடைய கண்ணோட்டத்தில் அதிகமாக தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதுக்கு எனக்கு மிக்க மகிழ்ச்சியை தருகிறது. நன்றி, வணக்கம்.
வரிசையாக 3 புத்தகங்கள் இந்த வாட்டி நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம்.
விடாத கருப்பு அப்படின்ற புத்தகம் இங்கிலீஷ்ல த லார்ட் ஆஃப் கர்மா.
கேள்வி பதில் 3 மற்றும் 4.